தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 141, இறை திருவசனம் 2. தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. மாலை பலி போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உயர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போது உம் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. பயப்படாதே, கலங்காதே, என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை நான் தாங்குவேன் என்று கூறி அன்போடு, அருளோடு, ஆசியோடு, இரக்கத்தோடு, உறவோடு எம்மை வலக்கரத்தால் தாங்கி இடக்கரத்தால் அரவணைத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளே இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம்.
தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்ற உமது வாக்கு தூர்திக்கு ஏற்ப எம்மை மறவாது உள்ளங்கைகளில பொறித்து வைத்த புகலிடமானவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். திக்கற்றோரை கைவிடுவதில்லை என்று கூறிய எங்கள் அன்பின் தகப்பனே, இதோ திக்கற்றி கலங்கி தவித்த வேளையில் எம் கண்ணீர்கள் அனைத்தையும் உமது தோற்பையில சுமந்து காத்தவர உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. இந்த நாளிலே இறைவா, நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். எல்சடாயாய் சர்வ வல்லவராயிருந்தீர, உமாலாகாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பன. அத்தகைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் எங்கள் வாழ்விலே நீர் செய்தீர். எல்லாமுமாயிருந்தீர், சர்வ வல்லவராயிருந்தீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. அப்பா தந்தையே இறைவா, யெகோவா ஷம்மாவாய் இருந்து எம்மோடு கூட இருந்தீர் தகப்பன, கூட நடந்தீர் தகப்பன. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எம் பலவீன நேரத்தில் நீர் பலனை கொடுத்து எம்மை தூக்கி விட்டீர் தகப்பனே. உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இறைவா, நீர் செய்த நன்மைகளை எல்லாம் நாங்கள் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம் ராஜா. உமது திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த அருமையான நாளில உமது திரு இருதயத்தின் வழியாக நீர் எமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக, ஆசிர்வாதங்களுக்காக, அருட்கொடைகளுக்காக, இரக்கத்திற்காக, மன்னிப்பிற்காக, வழி நடத்துதலுக்காக, பராமரிப்பிற்காக, எங்கள் இரத்த கோட்டைகளை அரவணைத்ததற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி பாய் செய்கின்றோம். அப்பா தந்தையே என்று நாங்கள் உம்மை நோக்கி வந்திருக்கிறோம். எங்கள் கண்மலையானவரே, மகிமையும் மாட்சிமையும் நிறைந்தவரே, அனைத்து புகழ்ச்சிக்கும் உரியவரே, இந்த நேரத்தில் உம்மை துதிக்க, போற்ற, புகழ எமக்கென்று கொடுத்த அருமையான வாய்ப்பிற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பன. இறைவா, இதோ எங்கள் அனைவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவு கன பொழுதிலே தகப்பனை உம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லா பிள்ளைகளையும் திவ்ய சன்னிதானத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, யாருமே எனக்கு இல்லை என்று சோர்ந்து போன மிகவும் தள்ளாடி இருக்கிற பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் உம்மீது கொண்ட விசுவாசத்தின் நிமித்தம் நான் பிழைத்துக் கொள்வேன், எல்லாம் சுகமாகும் என்று நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. சுகப்பிரசவத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. திருமணமாகி பல வருடமாகியும் குழந்தை இல்லையே என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் குடும்பத்திலே மகிழ்ச்சியை குழந்தை வடிவிலே கொடுக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அன்பு இறைவா, இந்த நேரத்திலே தகப்பன யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறோம் என்று நாங்கள் வாக்கு கொடுத்தோமோ அத்தனை பிள்ளைகளையும் உம் திவ்ய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இதோ உமது திரு இருதயத்திலிருந்து வழிந்து ஓடுகின்ற அந்த திரு தண்ணீர், திரு ரத்தத்தை இந்த அகிலம் உலகத்தில் உள்ள எல்லார் மேலும் தெளிக்கிறோம். சுத்திகரியும், எங்களை பயன்படுத்தும், பக்குவப்படுத்தும், ஆசிரை தாரோம் என்று இறைஞ்சி வந்துள்ள உம் பிள்ளைகளாகிய எங்கள் மீது உமது கருணையும் இரக்கத்தையும் அருளையும் பொழிந்து இந்த இரவு நேரம் முழுவதும் பாதுகாத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. வெளிநாடுகளிலும் அயல் மாநிலங்களிலும் குடும்பத்தின் பொருளாதார நிலை காரணமாக குழந்தைகளை விட்டுவிட்டு, குடும்பத்தை விட்டுவிட்டு வாடுகின்ற பிள்ளைகளையும் ஆண்டவரே, இன்னும் பல்வேறு இடங்களிலே வேலை செய்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஓட்டுநர் வழிநடத்துனரை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இரவு வேலை பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அப்பா, இன்னுமாய் உம்மை அறியாத பிள்ளைகள், உம்மை அறிந்தும் உம் அருகில் வராத பிள்ளைகள் என அனைத்து விசுவாசிகளையும் இந்த இரவு வேளையிலே திவ்ய சன்னிதானத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு வேளையானது அகில உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அருளையும் ஆசீரையும் இரக்கத்தையும் அவர்களுக்கு தகுந்த சமாதானத்தையும் ஒற்றுமையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீ தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.